வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். செல்ஃபோனை எப்பொழுது சார்ஜ் செய்யணும் உங்களுக்கு தெரியுமாங்க? பலரும் தெரியாத இந்த விஷயத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைலின் பேட்டரி குறைவாக இருக்கும்பொழுது அதில் இருக்கும் மேம்பட்ட வசதிகள் என்ன, அதன் பயன் என்ன என்று என்றாவது யோசித்திருக்கிறீர்களா? செல்ஃபோன் தேவை இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அதிகமாகிவிட்டது. அதன் பேட்டரி ஒருபோதும் குறையக்கூடாது என்று மக்கள் விரும்புகின்றனர். அதனால் பேட்டரி கொஞ்சம் குறைந்தாலும் மீண்டும் மீண்டும் சார்ஜில் இணைக்கும் சிலர் உள்ளனர். ஆனால் அவ்வாறு செய்வது சரியா? இல்லை என்பதே பதில். செல்போனை எந்த சதவீதத்தில் இருக்கும் பொழுது சார்ஜ் செய்ய வேண்டும் என்பதை அறிந்தவர்கள் மிக குறைந்தவர்களே. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக பார்க்கலாம். உங்கள் செல்போன் பேட்டரியின் ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறந்த வழி அதை 20% சார்ஜில் இணைக்க வேண்டும். 80 முதல் 90 வரை சார்ஜ் செய்வதே ஆகும். ஏனென்றால் வேகமாக சார்ஜ் ஏற வேண்டும் என்றால் அது 20% இருக்கும் பொழுதே நாம் சார்ஜில் இணைக்க வேண்டும். ஏனென்றால் ஜீரோவில் இருந்து சார்ஜ் செய்வது பேட்டரியை கணிசமாக சூடாக்கிவிடும். அதேபோல் 80%க்கு மேல் நாம் சார்ஜ் ஏற்றினால் அதனுடைய செயல்திறனை குறைவாக ஆகுவதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. இருப்பினும் பேட்டரியை அதிகமாக சார்ஜ் செய்வதில் ஆபத்தொன்றுமில்லை. இந்த நாட்களில் செல்போன்கள் பேட்டரி ஆரோக்கியத்திற்காக பல உள்ளமைக்கப்பட்ட அம்சங்கள் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அதாவது 0% அடைவதற்கு முன் செல்போனை சார்ஜில் போட வேண்டும். மேலும் 20% அடைந்த உடனேயே சார்ஜில் போட வேண்டும் என்பது முக்கியமாகும். மேலும் உங்கள் மொபைலை நீண்ட நேரம் பயன்படுத்த வேண்டாம் என நீங்கள் திட்டமிட்டால் பாதி சார்ஜ் செய்வதே சிறந்த வழியாகும். பேட்டரியை பாதுகாப்பாக வைத்திருக்க 50% நீங்கள் சார்ஜ் செய்தாலே போதும் என்று ஆப்பிள் நிறுவனம் பரிந்துரைக்கிறது. மேலும் இது தவிர சேதத்தை தவிர்க்க உங்கள் மொபைல் ஃபோனில் பேட்டரிகளை குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் வைக்கும்படி சொல்கிறது. உள்ளூர் மலிவான சார்ஜுகள் போனுக்கும் அதன் பயனாளர்களுக்கும் பாதுகாப்பற்றவையாகும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம செல்ஃபோனை எந்த பர்சன்ட்டில் இருக்கும்போது சார்ஜ் செய்ய வேணுன்ற விவரத்தை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.